Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, idli, dosa, நான், ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் எலசான தேங்காவை சேர்த்துக்குங்க, அப்போ தான் சட்னி சுவையாக இருக்கும். காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னி எத்தனையோ முறையில் செய்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் தேங்காய் சட்னி செய்ய சொன்னாலே இந்த மாதிரி முறையில் செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. செஞ்சு கொடுத்த உடனே சட்னி காலி ஆகிடுங்க. இதே முறையில் இதே அளவில் இந்த சட்னி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.